சுவாமிக்கு நீங்க கோவிலுக்கு போனீங்கன்னா கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுவாங்க. அது என்ன சார் நெய்வேத்தியம் அப்படின்னா, அதுல ஒரு சூட்சுமம் வச்சிருக்கிறாங்க பாருங்க சார். எவ்வளவு பெரிய சமயம் இது. என்னன்னா, இந்த உடம்பு அஞ்சு விஷயங்கள்னால அஞ்சு காத்து உள்ள இருக்கு. நம்ம மூச்சை உள்ள விட்டுறோம், ஆனா அந்த காத்து உள்ளுக்குள்ள போய் என்னென்ன வேலை செய்யுதுங்கிறத சைவ சமயம் சொல்லுது, நம்மளுடைய சமயம் சொல்லுதுன்னா, அந்த நெய்வேத்தியம் பண்ணும்போது சுவாமிக்கு ஒரு மந்திரம் சொல்றாங்க. பிராணாய ஸ்வாஹா, அபானாய ஸ்வாஹா, வியானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, பிரம்மனே ஸ்வாஹான்னு. இதுல என்னன்னா, இந்த அஞ்சும் ஒரு இப்படி நம்ம உள்ள காத்த இழுக்கிறோம் பாருங்க, காத்த உள்ள இழுத்த நிமிஷம் இந்த காத்த அஞ்சா பிரிஞ்சு ஒவ்வொரு வேலையை செய்ய தொடங்குது. அப்ப அபானங்கிற ஒரு காத்து தான் வந்து என்னன்னா, உயிர் பிரியற நேரத்துல அது ஒண்ணுதான் உள்ள ஒட்டிக்கிட்டே இருக்கும். அதுதான் அடுத்த வினை பயனுக்கு காரணமா இருக்கு. அது இன்னொரு டெப்த், அது இன்னொரு நாள் பார்ப்போம். இப்படி இந்த ஆறு விஷயமா பிரியறதுக்கு அதனாலதான் சுவாமிக்கு என்ன பண்றாரா, இந்த மூச்சு காத்து உள்ள இயங்குவதற்கு ஆதாரமா இருப்பது உணவு. சுவாமிக்கு காட்டுறாங்க சாப்பாடு. இப்படி காட்டிட்டு சொல்றாங்க, முருகா இந்த சாப்பாடு எனக்குள்ள போகும்போது இந்த அஞ்சு காற்றும் என்னுடைய அஞ்சு பிராண சக்தியும் உடலிலே நீயாக இருந்து இயங்கட்டும்னு முருகனுக்கு காட்டுவிப்பதுதான் அந்த நைவேத்தியத்தினுடைய தத்துவம்.